என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். உன்னை தினமும் ஒரு உருவம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த உருவம் என்ன உருவம் என்று உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக இந்த அம்மா ஓடோடி வந்துள்ளேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டு நீ உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று தெரியாமல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. உனக்கு பின்னால் ஒரு உருவம் வருகிறது என்று தெரிந்தால் என் பிள்ளை நீ பயந்து போய்விடுவாய். இன்று இந்த அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதல்ல. உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருந்தால் நீ வனமாக இருக்க வேண்டும். உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டிவிட வேண்டும். இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. தினமும் அந்த தீய சக்தியானது உன்னை பின்தொடர்ந்து வரும்பொழுது உனக்கு பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தக்கூடும். இது இந்த அம்மா உனக்கு சொல்கின்ற சத்தியவாக்கு. உன்மீது அன்பும் அக்கறையும் உள்ளதனால் உனக்கு கூறுகிறேன். ஒரு பெண்ணால் இது போன்ற தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்கும் என்று எத்தனை பேருக்கு இது தெரியும்? உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் அன்பினை நீ பெற்றிருக்கிறாய் என்பதுதான் அர்த்தம். இந்த அம்மா உன்னை பயமுறுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. நீ தெய்வ சக்தி படைத்த குழந்தை. தெய்வ சக்தியினை அதிகமாக பெற்றிருக்கின்றாய். என்னுடைய வாக்கினை பெறக்கூடிய அளவிற்கு உனக்குள் நல்ல குணங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று யாரோ ஒருவர் சொல்லி அதை தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு சென்றுவிடக்கூடாது. இதற்காகத்தான் இந்த அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் இது போன்ற ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்கின்றதா? அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படுகின்ற மனநிலையில் இல்லை என்று சொல்கின்றாய். ஏன் தெரியுமா? நீ பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் நீ படுகின்ற வேதனைகளை வேறு யாரும் பட்டிருக்க மாட்டார்கள். உன் போல அதை தாங்கி கடந்து வந்திருக்க மாட்டார்கள் என்றுதான் எனக்கு தெரிகிறது. உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க வேண்டும். என் வார்த்தைகளை நம்ப வேண்டும்.
உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் இருக்கின்ற பொதுவான எண்ணம் ஒன்று மட்டும்தான். தான் மட்டுமே இந்த உலகத்தில் அதிகமாக கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பதுதான். அதைப் போலவே நீயும் நினைக்கின்றாய். நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றும் உன்னை விட மோசமான நிலையிலிருந்து எத்தனை பேர் மீண்டு அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசிப்பது இல்லை. பல போராட்டங்களைக் கடந்து இந்த வாழ்க்கையில் சாதனையையும் படைத்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இவ்வாறு புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று கவனிக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை உனக்கு தீமை தரக்கூடியதாக இருந்தால் உன்னால் என்ன செய்ய முடியும்? எல்லாம் முற்றிய பிறகு என் அம்மாவே என்னை காப்பாற்று என்று கதறினாள். ஒரு பலனும் கிடைக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மாவின் அன்பு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காது. என் முன்னால் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி உனக்குள் இருக்கின்றது. அதனால்தான் இந்த ஓம் சக்தி அம்மன் உன்னை தேடி வருகின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்றேன். என்னுடைய அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டு இந்த வாக்கினை கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ நினைக்கலாம் அது யாருடைய உருவம், என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று கேட்கின்றாய். இதோ இந்த அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையை தெளிவாக கேட்டுக்கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உருவம் நல்ல சக்திதான். ஏனென்றால் தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. காரணம், உனக்கு காவலாக இருப்பது இந்த ஓம் சக்தி அம்மன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணை இருப்பது உன் இந்த ஓம் சக்தி அம்மன் அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று நீ யோசித்திருக்க வேண்டும். உன் குல தெய்வமும் இந்த ஓம் சக்தி அம்மனும் தான் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றோம். எல்லா இடங்களிலும் நான் உனக்கு காவலாக வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கிவிடாதபடி உனக்கு பாதுகாவலாக உன் குலதெய்வம் இருக்கின்றது. யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன்னை பின்தொடர்ந்து ஓர் உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று உன்னை பயப்படுத்தினால் உடனடியாக மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயம், என்னை பின்தொடர்ந்து வருவது என் குல தெய்வமும் ஓம் சக்தி அம்மனும் தான் என்றும், எனக்கு யாரை கண்டும் எந்த பயமும் இல்லை என்றும் சொல்லிவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே என்னைச் சுற்றி இருக்கின்றது. நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை எதற்காக நீ பயப்பட வேண்டும்? இதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த அம்மாவின் அன்பு உனக்கு இருக்கும் பொழுது, நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது, இனி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்கு உன் குலதெய்வம் எப்பொழுதும் துணை நிற்கும். எந்த செயலுக்கும் அடுத்தவர்களின் துணையை நீ தேடாதே. உன்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியப் போவதும் கிடையாது. இது போட்டிகள் நிறைந்த உலகம். உன்னுடைய தனி திறமைகளை நிரூபிப்பதற்கான போட்டி இப்போது நடக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். நீ தவறு செய்திருந்தாலும் அந்த தவறினை உனக்கு உணர்த்தி உனக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். அந்த நேரத்தில் அந்த தவறுக்கான மன்னிப்பும் கிடைக்கும். அதற்கான சரியான பதிலும் கிடைக்கும். இந்த அம்மாவின் அன்பு இருக்கும் வரை பயம் என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. எத்தனை தோல்வி வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தைரியமாக பேச வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அம்மனுக்கு தெரிந்துவிட்டது. நீண்ட காலமாக இந்த அம்மனின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. இந்த ஓம் சக்தி அம்மன் எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மனநிம்மதியையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடுதான் இருக்கின்றாயா? என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றித் தராமல் போய்விட மாட்டேன். நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை நான் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அம்மாவிடம் மனமுருகி கேட்டதும், மனநிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கான தீர்வனை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கப் போகிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த அம்மனின் முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தராமல் போய்விட மாட்டேன்.
என் தங்கப் பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அம்மாவின் பொறுப்பாகும். எனவே இந்த அம்மனிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு பலிக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகிக் கொண்டிருக்கிறாய். இந்த செய்தியை நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே நட்பில் இருந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய். உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்திக் கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் அமையப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் இந்த தாயானவள் நிச்சயமாக நிறைவேற்றித் தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காக நீ வருந்தி நின்றாயோ, எதற்காக வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த ஓம் சக்தி அம்மன் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அம்மா மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்திச் செல்லப் போகிறேன். உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை மட்டும் அவசியம் தேவைப்படுகிறது. என்னுடைய அம்மா எனக்கு வாக்கு கொடுத்து விட்டாள். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது மட்டும் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை வெற்றி பெற்று நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அனைத்து திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன்.
உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அம்மா உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் அமைதியையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்துவிடாதே. எதிரியாக இருந்தாலும் சரி, உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.